மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரஜினிகாந்த் விரைவில் பூரண நலம் பெற வேண்டும் என பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தமது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ரஜினிகாந்த் விரைவாகவும் சீராகவும் குணமடைய உலகெங்கிலும் உள்ள அவரது கோடிக்கணக்கான ரசிகர்களுடன் சேர்ந்து வேண்டிக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் Annamalai தமது எக்ஸ் தள பக்கத்தில் ரஜினிகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமடைந்தேன் என தெரிவித்துள்ளார். மேலும் உலக அளவில் பொதுமக்களின் பேரன்பை பெற்றிருக்கும் ரஜினிகாந்த் விரைந்து நலம் பெற்று தமது கலைப்பணிகளை தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல மத்திய அமைச்சர் எல் முருகன் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நடிகர் ரஜினிகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தியை அறிந்ததாகவும் அவர் விரைவில் பூரண உடல்நலம் பெற்று மீண்டு வர இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.